السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல் குர்ஆனை தானும் கற்று மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கிறவர் உங்களில் சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த வகையில் அல் குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும், வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும், மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்கிற தூய்மையான நோக்கத்தோடு இந்த வகுப்பிலே நாம் எல்லோரும் இணைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த தொடர் தப்சீர் வகுப்பிலே இதுவரை சூரத்துல் பக்ராவினுடைய 152வது வசனத்திற்கான வசனங்கள் வரைக்குமான விளக்கத்தை நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைய வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் 153வது வசனத்திலிருந்து பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தஆலா 153வது வசனத்திலே கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். ஈமான் கொண்டவர்களே, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். ஏற்கனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த தொடரில் 45, 46வது வசனங்களிலே பனு இஸ்ரவேலர்களை, பனு இஸ்ராயில் என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தினரை அழைத்து அவர்களை விழித்து அல்லாஹு தஆலா இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா என்று சொன்ன அந்த செய்தி நமக்கு நினைவிருக்கும். இதே விஷயத்தை அல்லாஹ் அவர்களுக்கு சொல்லியிருந்தான், தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள் என்று. இந்த வசனத்திலே ஈமான் கொண்டவர்களை அல்லாஹு தஆலா அழைக்கிறான். அழைத்து பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹு தஆலா உதவி தேடச் சொல்கிறான். அதாவது இந்த உலக வாழ்க்கை விஷயத்திலே ஏற்படக்கூடிய சோதனைகளின் போது நமக்கு தொழுகையின் மூலமும் பொறுமையின் மூலமும் உதவி இருக்கிறது என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். உண்மையாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த உலக வாழ்க்கையை பொறுத்தவரையில் அதனுடைய ஒரு அமைப்பு சோதனைகள்தான் என்பதை அல்லாஹு தஆலா 155வது வசனத்திலே சொல்கிறான். வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹவுஃப் வல் ஜூ வனக்ஸிம் மினல் அம்வால் வல் அன்ஃபுசி வத்தமராத். நிச்சயமாக நாம் ஓரளவு பயத்தாலும் பசியாலும் செல்வங்கள், உயிர்கள் மற்றும் விளைச்சல்கள் ஆகியவற்றில் ஏற்படும் இழப்புகளாலும் உங்களை சோதிப்போம் என்று இங்கே சொல்லி காட்டுகிறார். இப்போ உலக வாழ்க்கை என்று வரும்போது சோதனைகள் தவிர்க்க முடியாதவை. இந்த உலகத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை படைத்திருப்பதே சோதிப்பதற்காகத்தான் என்பதையும் அல் குர்ஆனில் ஓரிடத்திலே சொல்லி காட்டுகிறான். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும், மரணத்தையும் வாழ்வையும் அவன் படைத்திருப்பது உங்களை சோதிப்பதற்காக என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இந்த உலக வாழ்க்கையில் சோதனை மனிதனுக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த சோதனைகளில் மூமின்களை பொறுத்தவரையில் யாரெல்லாம் அல்லாஹோடு நெருக்கமான உறவோடு இருக்கிறார்களோ அவர்களைத்தான் அல்லாஹு தஆலா அதிகமாக சோதிப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இதா அஹப் அல்லாஹு கௌமன் இப்தலாஹும், ஒரு கூட்டத்தை அல்லாஹ் நேசித்தால் அவர்களை சோதிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போல அஷத்துன்னாசி பலாஅன் அல் அம்பியா, கடுமையாக சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறவர்கள் நபிமார்கள். சும்மல் அம்சல் ஃபல் அம்சல், அதற்கு பிறகு அவர்களைப் போல இருக்கிறவர்கள் கடுமையாக சோதிக்கப்படுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். மார்க்கப்பற்று அதிகமாகும் போது, ஈமான் உறுதியாகும் போது சோதனைகளும் அதிகமாகும். இந்த சோதனைகளின் மூலம் அல்லாஹு தஆலா நல்லவர்களை அந்தஸ்தால் உயர்த்துகிறார். நபிமார்கள் சோதிக்கப்படும் போது அவர்களுடைய அந்தஸ்து உயரும். அதே போல நல்லடியார்கள் சோதிக்கப்படும் போது அவர்களுடைய அந்தஸ்து உயரும். மூமின்களில் பாவங்கள் செய்யக்கூடியவர்கள் சோதிக்கப்படும் போது அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மூமினுக்கு ஏற்படக்கூடிய சோதனை அது ஒரு காலில் குத்தக்கூடிய ஒரு முள்ளாக இருந்தால் கூட அதன் மூலம் அல்லாஹு தஆலா அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ பேணுதலாகவும் ஈமானில் உறுதியோடும் இருக்கிறவர்கள் சோதிக்கப்படும் போது அவர்களுடைய அந்தஸ்துக்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகின்றன. ஈமானோடு பாவங்களில் ஈடுபடுகிறவர்கள் சோதிக்கப்படும் போது அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த சோதனைகளின் போது நமக்கு பொறுமை தேவை என்பதுதான் இங்கே அல்லாஹு தஆலா நமக்கு வலியுறுத்துகிற விஷயமாகும். யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ர், நீங்கள் பொறுமையை கொண்டு உதவி தேடுங்கள். சோதனைகளுக்கு நீங்கள் உள்ளாக்கப்படும் போது பொறுமை உங்களுக்கு உதவியாக இருக்கும். எனவே அல்லாஹ்விடத்தில் பொறுமையை கேளுங்கள் என்று அல்லாஹு தஆலா இங்கே சொல்லுகிறார். இந்த வசனத்தை முடிக்கிற போது, 153வது வசனத்தை முடிக்கிற போது, இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன் என்று சொல்கிறார். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறார். அதே போல 155வது வசனத்தை முடிக்கிற போது, உங்களை நாம் பசியை கொண்டு, பயத்தை கொண்டு, பொருளாதாரம், உயிர், விளைச்சல் போன்றவற்றில் ஏற்படக்கூடிய நஷ்டங்களை கொண்டு சோதிப்போம் என்று சொல்லிவிட்டு, வபஷிரி சாபிரீன், பொறுமையாக இருக்கிறவர்களுக்கு நபியே நீங்கள் நன்மாராயம் கூறுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இப்போ சோதனைகளில் பொறுமையாக இருப்பது என்பது முக்கியமான ஒன்று. எனவேதான் பொறுமையை கொண்டு உதவி தேடுமாறு அல்லாஹு தாலா நமக்கு வலியுறுத்துகிறான். பொறுமை என்றால் என்ன? அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாக நம்முடைய உள்ளத்தை கட்டுப்படுத்துவது பொறுமை என்று வரைவிலக்கணப்படுத்தப்படும். அதே நேரத்தில் ஒரு மனிதன், ஒரு மூமினை பொறுத்தவரையில் அவனிடத்தில் வர வேண்டிய பொறுமைகளை மூன்றாக உலமாக்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். ஒன்று, அல்லாஹுவை வழிபடுகிற விஷயத்தில், அல்லாஹுக்கு கட்டுப்படுகிற விஷயத்தில் உள்ளத்தை கட்டுப்படுத்தி அல்லாஹ் ஏவியவற்றை எடுத்து நடப்பது ஒரு வகையான பொறுமை. இரண்டாவதாக, அல்லாஹு தாலா தடுத்தவற்றை விலகுவதிலே உள்ளத்தை கட்டுப்படுத்தி அந்த பாவங்களை செய்து விடாமல் அதிலிருந்து விலகுவது இரண்டாவது விதமான பொறுமை. மூன்றாவது, அல்லாஹு தாலா கலாகதிரின் அடிப்படையில் நம்மை சோதிக்கிற போது அந்த சோதனைகளில் மனம் தளர்ந்து விடாமல் உறுதியாக இது அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹ் எழுதியது எனக்கு நடக்கிறது என்கிற அந்த நிலையில் மனதை கட்டுப்படுத்தி இருப்பது மூன்றாவது வகையான பொறுமை என்று உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். அஸ்ஸபுரு அலா தாஅத்தில்லா, அஸ்ஸபுரு அம் மஅசியத்தில்லா, அஸ்ஸபுரு அலா அக்தாரில்லா என்று இதை மூன்றாக வகைப்படுத்தி உலமாக்கள் தெளிவுபடுத்துவார்கள். இங்கே அல்லாஹு தஆலா சூரத்து அந்த 155வது வசனத்தில் ஒபஷீரி சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர்களுடைய நிலையை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது, அல்லதீன இதா அசாபத்ஹும் முசீபத்துன், பொறுமையாளர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு ஒரு துன்பம் நேர்ந்தால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்வார்கள்.
துன்பம் நேர்ந்தால் பொதுவாக இன்று உலகத்தில் மனிதன் என்ன செய்கிறான் என்று பார்க்கிற போது, துன்பம் அவனுக்கு பிரச்சனைகள், சோதனைகள், துன்பங்கள் அவனை பீடிக்கிற போது அவன் விரக்தி அடைகிறான், மன உளைச்சலுக்கு உள்ளாகிறான். இதற்கு அதாவது மன உளைச்சலுக்கு உள்ளாகிவிட்டால் அவன் மார்க்கத்திற்கு முரணான பல காரியங்களிலே ஈடுபடுகிறான். சில வேளைகளில் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய வார்த்தைகளை அவன் பயன்படுத்தி விடுகிறான். சில நேரங்களில் அவன் அல்லாஹுடைய தூதர் தடை செய்த வார்த்தைகளை பேசுகிறான், ஹராமான வார்த்தைகளை பேசுகிறான். அதே போல ஹராமான செயல்களிலே ஈடுபடுகிறான். உச்சகட்டமாக சிலர் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய நிலைக்கு செல்வதையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் ஒரு மூமினை பொறுத்தவரையில் அவனுக்கு வரக்கூடிய சோதனைகளில் அவன் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அந்த பொறுமையின் விளைவாக அவனுடைய வாயிலிருந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதுதான் எடுத்த எடுப்பில் வர வேண்டும். ஒரு உயிர் அவனை விட்டு போய்விட்டது, அவன் நேசத்திற்குரிய ஒரு உறவினர், ஒரு நண்பர் மூத்தாகிவிட்டார். உடனே அவன் அதிர்ச்சி அடையாமல் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்ல வேண்டும். ஒரு பொருள் தொலைந்து விட்டது அல்லது பணம் தொலைந்து விட்டது அல்லது ஒரு குழந்தையை காணாமல் ஆக்கிவிட்டான், உடனே அவனிடம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற வார்த்தை வர வேண்டும். ஒரு அவனுடைய வாகனம் விபத்துக்குள்ளாகிவிட்டது அல்லது கடை தீப்பற்றி விட்டது, எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் உடனே அவனுடைய வாயிலிருந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பது வர வேண்டும். நிச்சயமாக நாம் அல்லாஹுக்கே உரியவர்கள், மேலும் நாம் அவனிடமே திரும்பிச் செல்ல வேண்டியவர்கள் என்பதுதான் இதனுடைய அர்த்தமாகும். இதை நன்றாக திரும்ப திரும்ப நாம் யோசிக்கிற போது இந்த உலகத்தில் ஒன்றுமே நமக்குரியதல்ல, இந்த உலகத்தில் ஒன்றுமே நிரந்தரமல்ல என்பது நமக்கு புரியும். அப்படி புரிந்தால் எந்த ஒரு இழப்பும் நமக்கு விரக்தியை தர மாட்டாது, நம்முடைய ஈமானை பாதிக்கவும் மாட்டாது. மாறாக நம்முடைய ஈமானை வலுப்படுத்தக்கூடியதாகவே இருக்கும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற இந்த வார்த்தையை சோதனைகளின் போது சொல்வது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட ஒரு கிஃப்ட் என்று சில உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். ஏனென்றால் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிஸ் பண்ணிய போது, அவர் காணாமல் போய்விட்டார் என்று சொன்னபோது, யா அசஃபா, எனக்கு ஏற்பட்ட கைசேதமே என்று தான் சொன்னார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லவில்லை. அவர்களுக்கு இந்த வார்த்தை கற்றுக் கொடுக்கப்பட்டிருந்தால் அவர்கள் சொல்லியிருப்பார்கள் என்று அந்த அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற பெரிய ஒரு பாக்கியம்தான் இந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தையாகும். இந்த வார்த்தையோடு சேர்த்து உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம அஜுர்னி ஃபி முஸீபத்தி வஹ்லுஃப்லி அல்லது வ அஹ்லிஃப்லி ஹைரம் மின்ஹா என்று ஓதுவதையும் கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஒரு முசீபத், ஒரு சோதனை நமக்கு வந்துவிட்டால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜுர்னி ஃபி முஸீபத்தி வ அஹ்லிஃப்லி ஹைரம் மின்ஹா, யா அல்லாஹ், என்னுடைய இந்த சோதனையில் எனக்கு கூலியை தருவாயாக, இதைவிட சிறந்த ஒன்றை இதற்கு பதிலாக எனக்கு தந்து விடுவாயாக என்பதுதான் அதனுடைய அர்த்தமாகும். பாடமாக்கி கொண்டு பிராக்டிக்கலாக இதை நாம் கொண்டு வர வேண்டும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜுர்னி ஃபி முஸீபத்தி வ அஹ்லிஃப் லி அல்லது வஹ்லுஃப் லி ஹைரம் மின்ஹா. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், அபூ சலமா, என்னுடைய கணவன் அபூ சலமா மூத்தான போது இந்த வார்த்தை எனக்கு ஞாபகம் வந்தது. ஆனால் என்னுடைய மனம் சொன்னது அஹ்லிஃப் லி ஹைரம் மின்ஹா அல்லது வஹ்லுஃப் லி ஹைரம் மின்ஹா, இதைவிட சிறந்த ஒன்றை எனக்கு தா என்று நான் கேட்கிற போது அபூ சலமாவை விட சிறந்த ஒருவர் இந்த உலகத்தில் இருப்பாரா என்று என்னுடைய உள்ளம் எண்ணியது. இருந்தாலும் அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த ஒரு துவா அல்லவா, அந்த நம்பிக்கையோடு நான் இதை ஓதினேன். சுபஹானல்லாஹ், என்னுடைய இத்தா முடிந்த பிறகு எனக்கு கணவராக அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே ஆக்கி தந்தான் என்று சொல்கிறார்கள். இதைத்தான் 157வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், உலாயிக அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வரஹ்மா வ உலாயிக ஹுமுல் முஹ்ததூன். அத்தகையோருக்கு சோதனைகள் வரும்போது பொறுமையோடு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூறி, அதே போல் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அல்லாஹும்ம அஜுர்னி ஃபி முஸீபத்தி வ அஹ்லிஃப் லி ஹைரம் மின்ஹா என்கிற இந்த துவாவையும் ஓதுகிறவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு அவர்களின் இரட்சகனிடமிருந்து ரஹ்மத்தும் சலவாத்தும் உண்டாகும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். ரஹ்மத் என்றால் அல்லாஹுடைய அன்பு, கருணை அவர்களுக்கு கிடைக்கும். சலவாத் என்றாலும் கிட்டத்தட்ட அதே அர்த்தம்தான், அருள். அல்லாஹுடைய அன்பும் அருளும் அவர்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹு தாலா வாக்களிக்கிறான். அப்போ அது ஒரு சாதாரணமான சின்ன ஒரு மஸ்அலாவாக இதை நாம் எடுக்க முடியாது. இது ஒரு பெரிய விஷயம். இது சோதனைகளின் போது பொறுமை, இதை கடைபிடிக்கிற போது அல்லாஹுடைய அன்பும் அருளும் நமக்கு கிடைக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, அவர்கள்தான் வெற்றி பெற்ற நேர்வழி பெற்றவர்கள் என்றும் அல்லாஹு தாலா சொல்கிறான். வழிகேடர்கள் உளறுவார்கள், புலம்புவார்கள், விரக்தி அடைவார்கள், கோபப்படுவார்கள். சிலர் நம்ம பார்க்கிறோம், சோதனை வந்தால் மனைவியில் கோபத்தை காட்டுவது, பிள்ளைகளில் காட்டுவது, தங்களிடம் இருக்கக்கூடிய பிராணிகளிடத்தில் காட்டுவது, அல்லது வேலை செய்கிறவர்களிடத்தில் காட்டுவது, கோபித்துக் கொள்வது, மற்றவர்களுக்கு சலாம் சொல்லாமல் போவது, மதுபானம் உட்கொள்வது, தொழுகை விடுவது, அல்லாஹுவை திட்டுவது, நவுது பில்லா. இப்படியான நிலைகளில் இருக்கிறவர்கள் வழிகேடர்கள். ஆனால் எவ்வளவு பெரிய சோதனை, மலை போல சோதனை வந்தாலும் பொறுமையோடிருந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்கிறவர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹு தஆலா அவனுடைய அன்பையும் அருளையும் சொரிவான் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சொல்லி காட்டுகிறான். அதே போல தொழுகை, அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சோதனைகளில் மிகப்பெரிய ஒரு ஆறுதலாகும். அதனால்தான் பொறுமையை கொண்டு உதவி தேடச் சொன்னது போல தொழுகையை கொண்டும் உதவி தேடச் சொல்லி அல்லாஹ் நம்மை பார்த்து வலியுறுத்துகிறான். சோதனைகளின் போது, பிரச்சனைகளின் போது தொழுகை பெரிய ஒரு ஆறுதலாகும், பெரிய உதவி அது. அதனால்தான் சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல பக்கத்தாலும் பிரச்சனைகள் வந்தால் ஃபஸிஅ இலா ஸலா, உடனடியாக தொழுகைக்கு விரைவார்கள். ஏனென்றால் அவர்களை சொல்கிறார்கள், வஜுஇலத் குர்ரத்து ஐனி ஃபி ஸலா, தொழுகையிலே என்னுடைய கண்குளிர்ச்சி ஆக்கப்பட்டுள்ளது என்று சொல்கிறார்கள். அதே போல தொழுகையிலே ராஹத் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். நிச்சயமாக சோதனைகள் பிரச்சனைகளின் போது ஒரு அடியான் தொழுகையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதையும் இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இது அல்லாஹுடைய கட்டளை. இந்த கட்டளை மூமின்களாகிய நம்மை பார்த்து அல்லாஹுடமிருந்து வருகிற கட்டளை. எனவே இது அல்லாஹுடைய கட்டளை என்பதை மதித்து யாரெல்லாம் சோதனைகளின் போதும் பிரச்சனைகளின் போதும் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுகிறார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு அல்லாஹுடைய புறத்திலிருந்து சலவாத்து கிடைக்கும், ரஹ்மத் கிடைக்கும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு தர வேண்டும். இடையிலே அல்லாஹு தஆலா 154வது வசனத்தில் சொல்கிறான், வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்.
அல்லாஹுடைய பாதையிலே போராடி கொலை செய்யப்படுகிறவர்களை மரணித்தவர்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டாம். பல் அஹ்யா உன், அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். வலாக்கின் லா தஷ்உரூன், என்றாலும் நீங்கள் உணர்ந்து கொள்ள மாட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்போ இடையிலே அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை கொண்டு வருவதற்கு காரணம், இந்த அல்லாஹுடைய பாதையிலே போராடுவது என்பதற்கும் பொறுமை தேவை. பொறுமையோடு ஒருவர் அல்லாஹுக்காக வேண்டி அல்லாஹுடைய பாதையிலே போராடினால் அவருடைய இறுதி முடிவு மகத்தானதாகும். அவர் மரணித்த பிறகு அவர் பர்சகுடைய வாழ்க்கையில் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எல்லோரும் பர்சகுடைய ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். ஆனால் அல்லாஹுடைய பாதையிலே போராடி கொல்லப்பட்டவர்களுடைய பர்சகுடைய வாழ்க்கை வித்தியாசமானதாகும். அவர்களுடைய ரூஹுகள் சுவர்க்கத்திலே பறவைகள் போல போய் வந்து கொண்டிருக்கும் என்பதை ஹதீஸ்களின் மூலம் நாம் பார்க்க முடிகிறது. பறவைகள் வடிவத்தில் அது அரசின் கீழே தொங்கி பறந்து கொண்டிருக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ அல்லாஹுடைய பாதையிலே போராடுவது, அதிலே கொலை செய்யப்படுவது என்பது உண்மையிலேயே மகத்தான ஒரு பாக்கியமாகும். அதற்குரிய நிபந்தனைகள், ஒழுங்குகள், விதிகள் இருக்கின்றன. அந்த ஒழுங்குகளையும் நிபந்தனைகளையும் விதிகளையும் பேணி ஒருவர் அல்லாஹுடைய பாதையிலே போராடி கொலை செய்யப்பட்டால் அவர் ஷஹீத் என்று அழைக்கப்படுவார். அந்த ஷஹீதினுடைய நிலை மகத்தானதாகும். இதற்கும் பொறுமை தேவை. எனவேதான் அல்லாஹு தஆலா இங்கே யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, ஈமான் கொண்டவர்களே பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் உதவி தேடுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்று 153வது வசனத்தில் சொல்லிவிட்டு 154வது வசனத்தில் வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹ்யாஉம் வலாக்கின் லா தஷ்உரூன் என்று அல்லாஹுடைய பாதையில் போராடி கொலை செய்யப்பட்டவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். எனவே இந்த வசனங்களின் மூலம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மிடத்திலே பொறுமை, நம்முடைய வாழ்க்கையில் தொழுகை என்பவற்றை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதையும், இவை இரண்டும் ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் முக்கியமானவை என்பதையும் அல்லாஹு தஆலா சுட்டி காட்டுகிறான், வலியுறுத்துகிறான். எனவே இதனுடைய யதார்த்தத்தை, முக்கியத்துவத்தை நாம் எல்லோரும் புரிந்து கொண்டு தொழுகையையும் பொறுமையையும் வாழ்க்கையில் கடைசி வரையும் கடைபிடிக்க முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.